என்னுடைய ஆசிரியர் தந்தை அல்ஹாஜ் சங்கத்திற்குரிய மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் அல்லாமா வைமார்களின் பெயரால் சையது ஷா VN Sakkaf Sahib அவர்களை விழா பேருரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலத், உலமாயே அஹ்லே சுன்னத், உலமாயே அஹ்லே சுன்னத், நாரே தக்பீர், நாரே ரிசாலத்.
ஹஜ்ரத் அவர்களை வரவேற்கும் முகமாக இப்பொழுது ஹாஃபிஸ் சிராஜுதீன் சாஹிப் அவர்கள் பொன்னாடை போட்டி வரவேற்கிறார்கள்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலத், உலமாயே அஹ்லே சுன்னத்.
وسيلة إلى يا رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وبارك وسلم. على نية خير يا شيخ عبد القادر جيلاني شيئا لله
இதான் இதை எடுத்தோன்னே கொஞ்சம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இப்படி வந்துடும்.
يا قادر يا راسل يا خير الصلاة.
ஓகேவா?
الحمد لله، الحمد لله رب العالمين،
ஓகேவா? என்ன போதுமா? போதும்.
والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. أما بعد، قال الله تبارك وتعالى في شأن نبيه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على سيدنا وشفيعنا مولانا محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. صلاة وسلاما عليك يا رسول الله، صلاة وسلاما عليك يا حبيب الله، صلاة وسلاما عليك يا خير خلق الله. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும். சலாம் என்னும் சாந்தியும் சலவாத் என்னும் ஈடேற்றமும் தங்கத் திருமேனியான் தாஹா நபி அவர்களின் மீதும், அகலே பைத் என்கின்ற அவர்களின் கிளையார்கள் மீதும், சஹாபாக்கள் என்கின்ற உத்தம உன்னத தோழர்கள் மீதும், தாபஈன்கள், தபஉ தாபஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இன்னும் இந்த பள்ளியிலே இப்பொழுது அமர்ந்திருக்கின்ற இந்த குழந்தை செல்வங்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் மற்றும் மஹல்லாவிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற நம் அனைத்து பேர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. மரியாதைக்கும் சங்கைக்கும் உரிய இந்த விழாவில் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற உலமா பெருமக்களே, எனக்கு முன்னால் இந்த பள்ளியை பற்றி மிக தெளிவான விளக்கமான ஒரு உரையை ஆற்றியிருக்கின்ற பள்ளியின் முத்தவல்லி சாஹிப் ஆஜியார் அவர்களே மற்றும் திரளாக கூடி வந்திருக்கின்ற பெரியோர்களே, வெளியூர்களில் இருந்தெல்லாம் குறிப்பாக மதுரை, சென்னை மைமன் சேட்மார்களும் இந்த நேரத்திலே, இந்த புனிதமான நேரத்திலே வருகை புரிந்திருக்கின்றார்கள் என்பது மிக சந்தோஷத்திற்குரிய விஷயம். நேரம் அதிகமாகி போய்க் கொண்டிருக்கின்றது. பிள்ளைகளை உட்கார வைத்துக் கொண்டு சொல்லிக் கொண்டிருப்பது எவ்வளவு சரி என்பது எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் இந்த மஹல்லாவின், இந்த ஜமாத்தின் எந்த நிலைப்பாடு இருக்கின்றதோ அதை போல் நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த புனிதமான மூன்று விழாக்கள் என்று சொன்னார்கள். இந்த பள்ளியின் 9வது ஆண்டு நிறைவு விழாவும், வசந்த ரமலானே வருக என்ற விழாவும், பீரே லாசானி மஹபூபே சுபஹானி கந்தீலே நூரானி ஹைக்கலே ரப்பானி ஹர் முஷ்கில் ஆசானி மினிலை கண்ட ஞானி வல்லல் கௌசு சமதானி சையதுனா ஷாயப் அப்துல் காதிர் ஜீலானி ரதியல் மௌலா தஆலா அன்ஹு அவர்களின் புனிதமிகு மீலாது சிறப்பு விழாவும் இங்கு கொண்டாடப்படுவதாக முத்தவல்லி சாஹிப் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். இந்த உலகத்திலே, இந்த பிரபஞ்சத்திலே, குறிப்பாக இந்த இந்துஸ்தானம் என்று சொல்லுகின்ற இந்த இந்தியாவிலே எஜமான் Muhaiyadeen ஆண்டகையின் கடற்கண் கடாட்சம் இல்லையானால் இந்த பள்ளிகள் எல்லாம் இருந்திருக்காது. இந்த விழாவினை ஏற்பாடு செய்திருக்கின்ற மிக துடிப்போடு இருக்கின்ற நமது இளைஞர் ஹாஃபிஸ் ஆரிஃப் பில்லா மற்றும் இந்த பேஷ்மா மதரத் அவர்கள் மற்றும் இங்கு இருக்கின்ற தரீகாவாதிகளாக தரீகாவை பல தரீகாக்களை சேர்ந்த சையாய ஏசியா அதில் ரப்பானியா சில்சிலாக்காரர்களாக இருந்தாலும் சரி, ரஸ்வியா சில்சிலாக்காரர்களாக இருந்தாலும் சரி, நம் தமிழகத்து மிகவும் போற்றுதற்குரிய சூஃபியத்து சில்சிலாக்காரர்களாக இருந்தாலும் சரி, இங்கு கூடியிருப்பது மிக சந்தோஷமான ஒரு நற்காரியமாக இருக்கின்றாலும் இந்த அத்தனை பேர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். உலகத்திலே தீன் தீன் Muhaiyadeen என்ற அற்புத கொடி ஏற்றப்பட்டிருக்கின்றது. இந்த வலிமார்கள் என்பவர்கள் அல்லாஹ் சொல்லுவதாக ஹதீஸே குதுசியில் வருகின்றது. இப்பொழுது இந்த ஹதீஸே குதுசி என்றால் என்ன, ஹதீஸே சஹி என்றால் என்ன, ஹதீஸே ரலீஃப் என்றால் என்ன, ஹதீஸே முதவாத்திர் என்றால் என்ன, ஹதீஸே மர்ஃபூ என்றால் என்ன, சிமா கபலல் குழு என்றால் என்ன, சிமா பாதல் குழு என்று சொன்னால் என்ன, அந்த விளக்கங்களை எல்லாம் தந்து கொண்டிருக்கின்றதற்கு இந்த நேரம் இல்லை. என்றாலும் காலம் சூழ்நிலை எல்லாம் என்ன ஆகியிருக்கின்றது, நம் முன்னோர்களும் மூதாதையர்களும் வாழையில் வாழையாக செய்து வந்த நல் அமல்கள் அத்தனையும் எடுத்தெறிந்து பேசுகின்ற நிலைகளிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம் ஓதுகின்ற பாத்தியாவாக இருந்தாலும், நாம் செய்கின்ற கீழ்குறி நியாஸ் என்கின்ற புரியா பாத்தியாவாக இருந்தாலும், நாம் ஏற்றுகின்ற கொடியேற்றங்களாக இருந்தாலும், நாம் தியானத்துக்கு சென்று பாத்தியாவிற்காக துவா செய்கின்ற தர்காக்களாக இருந்தாலும், வாழையடி வாழையாக செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை நல்லவர்களும், அது மனிதா எடுத்து பாத்தியா ஓதுவதாக இருந்தாலும், இவையெல்லாம் இல்லை என்று சொல்லுகின்ற அல்லது இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு ஏதோ இருக்கும் போல அவங்க சொல்றது என்ற குழப்பமான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதே வேளையிலே நம் முன்னோர்கள் அதையெல்லாம் திடமாக சரி என்றும் சுன்னத்தானவை, முஸ்தஹபானவை, வாஜிபானவை, தலீலானவை என்று செய்து கொண்டிருந்த காலங்கள் அத்தனையும் நாம் ஏழ்மையாக இருந்தாலும் நிம்மதியோடு வாழ்ந்து கொண்டிருந்தோம். நாம் அதை எல்லாம் கடைபிடித்து வந்த காலத்திலே நாம் சாதாரணமாக இருந்தாலும், நாம் சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் மற்ற சமுதாய மக்களும் நம்மை மதித்துக் கொண்டிருந்தார்கள்.